நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
கோவையில் மிக பிரம்மாண்டமாக நூற்றுக்கும் மேற்பட்ட பன்முக திறமையாளர்கள் கலந்து கொண்டு அசத்திய அசத்த போவது யாரு சீசன் டூ அறிமுக விழா.
இது பெரிய வெற்றி அடையும்.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் கோவை மக்களே.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
ஒரு அழகான மேடை.
நிறைய கலைஞர்களை உருவாக்கும் ஒரு பிளாட்ஃபார்மா இது இருந்திருக்கு, இருக்க போகுது.
இது அசத்த போவது யாரு?
Season two.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சீசன் டூ உங்கள் ஆசீர்வாதத்தால், உங்கள் ஆதரவால், உங்களுடைய கரகோஷத்தினால இங்கே நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு நம்ம கோவை மண்ணுக்கு பெருமை சேர்த்த நமது கோவை குணாவுக்கு ஒரு சிறிய நினைவாஞ்சலி. நன்றி. நமது கோவை குணாவின் ஆன்மா சாந்தி அடையட்டும். கோவை குணாவின் ஆசையோடு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடங்க இருக்கிறோம். இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களின் சார்பாக குத்து விளக்கேற்றி அடுத்து நமது முதல் நிகழ்ச்சியாக ஆறுகுட்டி அண்ணன் வந்து ஒரு அருமையான நிகழ்ச்சியை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு இசை முழக்கத்தோடு நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். இப்பொழுது அண்ணன் ஆர் சுந்தரராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். நமது கோவை மண்ணுக்கு பெருமை சேர்த்த ஒரு மிகப்பெரிய திறமையாளர் இயக்குனர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஐயா ஏசிபி சார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஏஜென்சிஸ் ராயல் பாலா சார் அழைக்கிறோம். பாபா காம்ப்ளெக்ஸ் அண்ணன் பாலா பாலண்ணன் பாலண்ணன் மேலே மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். எங்கள் குடும்ப குழுமம் பூஜா ப்ரொமோட்டர்ஸ் மாப்பிள்ளைன்னு அன்பாக கூப்பிடுவேன். மாப்பிள்ளை வாங்க. ஆறுகுட்டி அண்ணன் இங்கே இருக்காங்க. அவருடைய மகன் என் அன்பு சகோதரர் அசோக் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன், வாங்க. அடுத்து டோனி சார். அடுத்ததாக நமக்கு வந்து இந்த இ ஸ்கூட்டரை நமக்கு வந்து பரிசாகவும், அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ் டிவியும் நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோன்னு இருக்காங்க.
ஜானுஷா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு நந்தகுமார் அவர்களையும் ஜெனரல் மேனேஜர் தீபக் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன்.
லயன்ஸ் கிளப் தம்பி வெங்கட் அவர்கள், அவர் வந்து வந்து டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் வந்து ஒரு ஃப்ரீயாக கொடுக்குறாரு. இந்த மாதிரி நல்ல ஒரு சப்போர்ட் இந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் எங்கள் ஆர்வ நண்பர் லயன்ஸ் செந்தில் அவர்களை அன்போடு மேலைக்கு அழைக்கின்றேன். ஒரு அருமையான ஒரு பங்களாவை கொடுத்து நல்ல சாப்பாடு கொடுத்து என்னை தங்க வச்சிருக்கின்ற அன்பு நண்பர் மாறன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். அந்த அன்பு மாப்பிள்ளை ஹரி அவர்களை மேடை அழைக்கின்றேன். கூறிய நண்பர் மனோ அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்திய தொழில் வர்த்தக சபையின் முன்னாள் தலைவர் அண்ணன் பாலசுப்ரமணியம் அண்ணன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். தேர்நகர் லயன்ஸ் கிளப்பின் சார்பாக வந்திருக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் லயன்ஸ் கிளப்பின் முக்கிய உறுப்பினர்கள் தம்பி வெங்கட் அவர்களையும் தம்பி ஹாப்பி ஹோம்ஸ் பாலா அவர்களையும் இருவரையும் மேடைக்கு அழைக்கின்றேன்.
மேலும் நண்பர் கோவை மீடியா மருது அவர்களையும் சகோதரர்கள் ஹரி மற்றும் அருள் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றேன். இளைஞர்களின் எழுச்சி நாயகன் பப்ளு அவர்களே மேடைக்கு வாங்க.
அன்போடு வாங்க. என்றும் இளமை, என்றும் இளமை. எந்த ஊருக்கு போனாலும் அவர் சாப்பிட்றாரா இல்லையோ, முத கேட்குற விஷயம் ஜிம்மு எங்கே இருக்குது பக்கத்தில். அதனால தான் பாருங்க, வயசு எண்பது ஆனாலும் ஆமா ஆமா எயிட்டீனா இருக்காரு இன்னும். உள்ள அன்போடு வரவேற்க மேடைக்கு ப்ளீஸ் வாங்க. நன்றி நன்றி. பொறுமையா இருங்க, கைத்தட்டல் கொடுங்க, நல்லா ரசிங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நீங்க பார்த்த விஷயத்த எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you, thank you, நன்றி.
இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது தொண்ணூறு கலைஞர்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து வந்தீங்களா ஒவ்வொரு திறமைகளோடு இருக்காங்க. போன வருஷம் பிப்ரவரி மாதம் ஆரம்பித்த என்னோட தேடுதல் யாருடைய உதவியும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து கல்லூரிகளிலும் நானே நேரடியாக சென்று இந்த திறமையாளர்களை நான் தேடி இங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். இவங்களை வந்து நான் சாதாரணமாக அவ்வளோ தேர்ந்தெடுக்கல. ஒவ்வொருத்தரும் நாலு முறை வந்து இதை சந்திச்சிருக்காங்க. ஒரு சிலர் அஞ்சு முறை வந்திருக்காங்க, ஆறு முறை வந்திருக்காங்க. இந்த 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 அம்மாலாம் கிட்டத்தட்ட எந்த ஊரில் நடந்தாலும் ஜெயப்பிரியா வந்து இப்போ பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஆறு முறை வந்திருக்காங்க. மா மாற்றி பண்ணுங்க, மாற்றி பண்ணுங்க, மாற்றி பண்ணுங்க, அந்த மாதிரி எல்லாமே. இந்த சுட்டி பொண்ணு கூட மூணு முறை வந்துட்டா. இவ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கா. நேஷனல் லெவலில் அவார்டும் வாங்கியிருக்கா, ஒரு சிறந்த குழந்தை நட்சத்திரமா. குறிப்பாக சீசன் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கோவை மண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய புதிய பன்முகை திறமையாளர்கள் ஒரு பதினாறு பேர் வந்திருக்காங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வர இந்த நிகழ்ச்சி வந்து ரசிக்கும்படியான ஒரு நிகழ்ச்சியாக அமைக்கிறதுக்காக தான் இந்த திறமையாளர்களை நான் தேடி இங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் எப்படி சும்மாங்க அதெல்லாம் நூறு பேர் கூட்டு வர மாட்டாங்க, இது கதை விடுறாங்க, வாட்ஸ்அப்லலாம் அப்படி ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. தயவு செஞ்சுங்க, வாழ்க்கையில் எது எதுக்கு நாம் வந்து எந்தெந்த செய்தியை எப்படி பயன்படுத்துகிறோன்ற கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு சிலர் வாட்ஸ்அப்பில் வந்த உடனே அதை படிக்கிறது கிடையாது, எது ஒன்றும் கிடையாது, டக்குன்னு அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி விடுறது. அதனால் பாதிப்புகள் என்ன, யார் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து யாருமே யோசிக்காமல் வந்து ஃபார்வர்ட் பண்ணி இந்த நிகழ்ச்சியை கெடுக்கிறதுக்குன்னே ஒரு குரூப்பு கிளம்பியிருக்காங்க. அது யார் என்னன்னு தெரியல. அதான் வாழ்க்கையில் ஒன்று சொல்லுவாங்க, நூறு பேர் கைத்தட்டுனா ஆயிரம் பேர் உன் காலை இழுக்க, பின்னால் இருந்து உன் காலை இழுக்க தயாராக இருக்கிறாங்கன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதெல்லாம் நாங்கள் மீண்டு வந்தவங்க. இங்கே நாங்கள் கோயம்புத்தூர் மண்ணில் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கோம். உங்கள் அன்பு கோயம்புத்தூரில் தான் வந்து எந்த ஒரு விஷயமும் சரி வெற்றியா தோல்வியான்ற நிர்ணயிக்கிற விஷயமே கோயம்புத்தூர் மண்ணு தான்.
எல்லாருக்கும் சந்தோஷமான நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, இந்த இடத்துல கலந்துக்கிட்டது. இவங்கெல்லாம் எனக்கு சம்பந்தப்பட்ட ஆளுக. முன்னால் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம ஊர் சொந்தக்காரர். இந்த சொந்தத்துக்கும் நான் தொழில் பழகிறதுக்காக தொழில் பழகி டைரக்டராகி நடிகராகி தயாரிப்பாளராகி மறுபடியும் இங்கே கூட்டு வந்திருக்காரு. என்னை இங்கே வர்றதுக்கு காரணம் வந்து ராஜ்குமார். எப்படியாவது எப்படியாவது உங்களை ஒரு நாளைக்கு சிக்க வைக்கணும்னு சொன்னார். அது இங்கே கூட்டிகிட்டு வந்து சிக்க வைக்க போற அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியா கூட்டிட்டு வந்திருக்காரு. வேற ஆறு குட்டி என்ன இருக்காரு. அவருடைய ஐடியா என்னன்னா, ஆடு மேய்ச்ச மாதிரி ஆச்சு, அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரி ஆச்சு, ஆடு மேய்க்கிற மாதிரியும் போயிட்டு அப்படியே அண்ணனுக்கு பொண்ணு பார்க்குற மாதிரி ஆச்சுங்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சியை நம்ம ஊர் சம்பந்தவங்க ஒரு பாதி பேர் இதில் இருக்காங்க. அந்த மாதிரி இவர் இந்த நிகழ்ச்சியை நம்ம ஊரில் நடத்தணும் வாங்க அப்படின்னு. நம்ம ஊரில் நடக்கிறதுல நமக்கு ஒரு சந்தோஷம். எல்லா நிகழ்ச்சியிலுமே நம்ம கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா நம்ம இங்கிருந்து போனோம், இங்கே நம்மளை பார்க்கறதுக்காக சினிமா துறையிலேருந்து யார் வந்திருந்தாலும் அவங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு வந்த உங்களை பார்க்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். அதுவும் முதல் நிகழ்ச்சியாக இங்கே ஆரம்பிக்கிறாங்க. இது பெரிய வெற்றி அடையும், அடையணும். நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா வாசு, வந்து ரொம்ப நன்றி.
இது அசத்த போவது யாரு? எப்போதுமே உஷாரு, நான் தான் உங்க அசாரு. ஹாசினிங்கிற பேருக்கு பஞ்சு யோசிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஹாசினி அருமையா பேசுனி.
அடடடடடடடா.
Thank you.
குடும்பத்துல பிரச்சனை வராம இருக்குது ரெண்டே விஷயம் சார். மனைவி வந்து வராம இருக்கணும், இல்ல மாமியார் வீட்டுக்கு போச்சுன்னா வராம இருக்கணும்.
கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல.
என்கிட்டயே நடிச்சு கட்டுற மவன செத்துடா. பெருமாள் மேல சத்தியமா அந்த அஞ்சு ஊசியும் போட்டது நான் தான்டா. என்ன விட்டுடுங்க அப்படியே போங்கடா. பின்றியடா.
ஐயா, இவ்வளவு தூரம் நீங்க கை தட்டினீங்களே, கைலாசாவுக்கு ரூட்டு கேட்டீங்களா ஐயா? கைலாசாவுக்கு வாங்க ஐயா, சந்தோஷமா இருங்கய்யா.
நான் இறங்கி வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா.
சாம்பார் எனக்கு ஒரு ஆப்பு.
பாவமும் புண்ணியமும் எப்போ ஜீரோல இருக்கோ அப்பதான் உங்களுக்கு அடுத்த பிறவி என்பது கிடையாது. ஸோ அதனால தயவு செய்து உடலில் உயிர் இருக்கும் போதே புண்ணியத்தை சேர்த்து விடுங்கள்.
வாழ்க்கைன்றது வாழைப்பழம் மாதிரி, சாப்பிட்டா சத்து, சறுக்குனா டெத்து, அவ்வளவுதாங்க வாழ்க்கை.
அந்த டிஜிபி கிட்ட போய் சொல்லு, பாம்புக்கு மகிடி ஊதிட்டு இருக்கான்.
ஒரு அற்புதமான பாட்டு ஒண்ணு பாடி இருக்கீங்களே படத்துல.
நான் பாடுறேன்னா
இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குயா. லியோனி பாட்டுன்னு சொன்னாங்க.
ஐயா, அது லியோனி பாட்டு இல்லைங்க, அது லியோ பாட்டுங்கய்யா.
மலையில ஓரளவு ஒரு இது பரலுது.
மலை மேல ஒரு
ஐயோ.
ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அந்த நாயோட இவர் ஒரு பத்து வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தாருன்னு சொல்லி சொன்னார்.
நாய் கூட பத்து வருஷம் இருந்திருக்காரு. நீங்க ஜோக்குக்கு நீங்க சொல்றீங்க. கல்யாணம் எனக்கு பத்து வருஷம் ஆச்சு.
அதுதான் சொல்றாரு.
நீங்க பாட்டு ஏதாவது கோத்துட்டு நாளைக்கு சாப்பாடு கிடைக்காம போயிட போதுங்கண்ணா.
இளையவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடே நறுபலர ஒடியவர் பொதுருளர, அன்பே அமுதே, இசை சென்றல, இட்டிசை சுவைய, பரகத பணிய, பண்பத விளக்க,
படிய கனிய பலரச சுவைய மரகத மணிய மாணிக்க சுடர மன்மத விளக்க என்று.
ஐயா சாரி ஆண்டி, வீடு மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆண்டியா? யோ, நான் உன் பொண்டாட்டியா?
பொண்டாட்டியா?
சார், அந்த ரொமான்ஸ் பண்றப்போ ஒரு கொசு வந்து உங்களுக்கு கடிச்சிருது சார்.
నేను పెద్ద ప్రొడ్యూసరు, హీరో కారు, నేను కొడుకు கொசுவா?
என்ன சொல்லுவ, டைனோசர் தானே?
இல்ல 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 இல்ல
சார், காண்டாமிருகம் சார்.
ஆ, காண்டாமிருகம் எத்தனை வருதுயா?
உடனே சிரிக்கிறாளுக்கு நூத்தி பத்து வயசு. அப்படியே பருக்கு பருக்குன்னு முழிக்கிறவனுக்கு பங்குனி பதிமூணு. இது என்ன தெரியுமா?
என்னது?
இதான் ஃபேன் ஃபாலோவிங். இது வந்து மீன். இது என்னது?
என்னாச்சு?
விட்டமின். இத்தனை வருஷமா இருக்கும் மகேஷ், சொல்றவரும் போய் பேக் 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 ஃப்ரண்ட்லயே போகும்.
ஏன்?
எல்லா சேவல் எப்படி கத்தும்? கொக்கரக்கோன்னு கத்தும்.
ஆமா.
இது மட்டும் ஜெயிக்குதுன்னு கத்தும்.
ஏன்?
இது நாட்டுக்கோழி.
எவ்வளவு சிங்கம் மாதிரி ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ணி சார் உங்களை டெவலப் பண்ணா இப்ப ப்ராப்பர்ட்டி காமெடி வந்து
அசத்த போகுது யாரு சீசன் டூ உலகம் முழுவதும் எதிர்பார்க்காங்க.
ஆஹா, கிளம்பிருச்சியா கிளம்பிருச்சியா, Yes boss.
வந்துட்டானுங்களா? ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.